சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து.
ஹே ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. ஏல என் கேக்குங்க என்னவா உன் கேக்குங்கன்னு என்கிட்ட வந்து கேட்க எனக்கு என்ன தெரியும்? ஒழுங்கு மரியாதையா சொல்லு, நீ தான் தின்னான்னு எனக்கு தெரியும். ஐயா அப்படி திருடி திங்கிய பழக்கம்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. என்ன நீ எங்க வச்சு அங்க போய் ஒழுங்கா தேடி பாரு. வந்துட்டா என்கிட்ட. சங்கரே அப்பா இன்னும் வீட்டுக்கே வரல, அம்மைக்கு சூத்த புள்ள இருக்கு, அவைய சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாவ. நீ ஒருத்தன் தான் வீட்டில் கிடக்கா, நீ தான் தின்றுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஹம், நல்லா இருக்கே உன் கதை. நீ எங்கேயோ வச்சு தொலைச்சிட்டு என்கிட்ட வந்து நீ தான் தின்னங்க, நீ பாத்தியோ? ஆமா நான் பார்த்தேன். எப்போ பார்த்தே? சத்த நேரத்துக்கு முந்தி நீ கிச்சன்ல போனல தண்ணி குடிக்க, நான் அப்பதான் தின்றுப்பேன், எனக்கு நல்லா தெரியும். எம்மா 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 பொய்ய பாருங்க, நான் தண்ணி குடிக்க தான் போனேன். நீ தானே இருந்த, விக்கல் வந்துட்டே இருந்து நீ தானே சொன்ன போய் தண்ணியை குடின்னு, அதனால தான் போனேன். போனேன் தண்ணி குடிச்சிட்டு உடனே வந்துட்டேன். உன் கேக்கு எங்க வச்சிருந்தானே எனக்கு தெரியாது. என்ன ஒழுங்கா அடி வாங்கிறாத, நீ தான் தின்னான்னு எனக்கு தெரியும். ஒழுங்கா எனக்கு கேக்கு வாங்கி கூடாமா சொல்லிட்டேன். ஆ இவ ஒரு ஆளு, அஞ்சு ரூபா தாளு. இவ நம்மளை மிரட்டணுன்னு நம்ம பயந்துட்டு அப்படியே போய் இவளுக்கு கேக்கு வாங்கி தரணுமா? ஏப்ப ஆமா நீ தானே கேக் எடுத்து தின்ன, அப்ப நீ தான் வாங்கி தரணும். நான் தான் தின்னேன், இப்போ அதுக்கு என்ன? உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, வாங்கியெல்லாம் தர முடியாது. சத்தான கேக் எடுத்து தின்னதுக்கு என்ன வருத்து வாரா? என் பங்கு கேக் எடுத்து தின்னது மட்டும் இல்லாம என்கிட்டயே திமிரா பேசுறியா நீ? எல்லாம் எனக்கு செத்தா வாரா நீ.
ஏட்டி அப்பா வந்து சாப்பிட்டாவளா? திவ்யாம்மா கூப்பிடுறது கேக்குவா? எடா சங்கரே இருக்கியா? எதுவும் சத்தம் தராது, ஒன்றும் சத்தம் தராது. ரெண்டும் ஆளுக்கு ஒரு போனில் உட்காந்துருக்குன்னு நினைக்கேன். முதல்ல இந்த ரெண்டு பேர் போனுக்கும் தீய வச்சாதான் உருப்படும் போல. ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்துட்டு ஒரே போனு தான். போய்கிட்டு ரெண்டுக்கும் நல்லா ரெண்டு ஏச்சு கொடுத்தாதான் இனி ஃபோன் எடுக்காதுவ.
அடிக்கவா செய்யா நீ? ஏ இந்தா வாங்கிக்க.
ஏமாக்கா உங்களுக்கு கூப்பிட்டா காது கேட்குமா எப்படி? எவ்வளோ நேரமா கத்திட்டு கிடக்கேன் அம்மா. எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்க? எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டு சாவரிய? எட அந்த விளக்க மாத்தே.
ஐயோ அம்மா, ஏட்டி எந்திரிச்சு ஓடுட்டி, போஸ் கொடுத்துட்டே கிடப்பா.
ஒழுங்கா நின்றுங்க, வந்து புடிச்சுன்னு வச்சுக்க ரெண்டு பேர்த்தையும் வெளுத்து போடுவேன்.
ம், நல்லா கறி குழம்பு டேஸ்ட்டாக வச்சிருக்காரு என் வீட்டுக்காரரு. கொஞ்சம் சில்லியை வேற பொரிச்சு வச்சிருக்காரு. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு படுத்து உறங்க வேண்டிதான். வேற என்ன வேலை நமக்கு? எப்பாடா, இன்னைக்கு தான் இந்த வாசத்தை கண்டு எவளும் வராமல் இருக்கா. ஆட்டுக்கறி செஞ்சாலும் இப்படிதான், கோழிக்கறி செஞ்சாலும் இப்படிதான். எனக்கு செத்தோல கொடு, எனக்கு செத்தோல கொடுன்னு வாசத்தை வச்சே மோப்பம் பிடிச்சிட்டு வந்துருவாளுவ குண்டான தூக்கிட்டு. ஒவ்வொருத்தி வீட்லேயும் சோறு ஆக்குவாளுவலா என்னன்னே தெரியாது. எப்படிதான் மனசு வருதோப்பா இப்படி அடுத்த வீட்டில் வாங்கி தின்னுட்டாளையே. நமக்கெல்லாம் அப்படி திங்கணும்னாலே உடம்பெல்லாம் கூசும். எல்லாரும் ஓசியில் திங்கிறதுக்கே அலைவாளுவ. நம்மள மாதிரி நல்லவளா இருப்பாளுவளா?
வனிதாக்கா, ஏ வனிதாக்கா, காது கேக்குதா பாரு. நம்மளே உள்ள போயிருவோம். ஏக்கா ஏன்க்கா இப்படியெல்லாம் இருக்கியே?
ஐயையா, பேதியில போவா. மொபம் முடிச்சு வந்துட்டா. இப்பதான் ஒருத்தையும் வரலன்னு நினச்சி சந்தோஷப்பட்டோம். இவ குண்டானோடெல்லாம் தூக்கிட்டு போயிருவா. <laughs> வாட்டி பெரிய பொண்ணு எப்போ வந்தா?
ஏக்கா என்னக்கா நீங்கள் இப்படி பண்ணுறிய? நாங்கெல்லாம் என்னைக்காவது இந்த மாதிரி ஏதாவது சமைச்சா கொண்டு வந்து கொடுக்கோம்லக்கா. நீங்கள் சொல்ல கூட இல்லாமல் கமுக்கமாக இப்படி உட்காந்து திங்கிறிய.
எடி சொல்லக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு சமைக்கவே ஒரு மாதிரி அந்த ஆளை மாச்சலாக இருந்தா நான் அவிகிட்ட எனக்கு சமைக்க முடியல, அதனால நீங்கள் கடையில் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனால் அவியே வேலை வந்து இன்னைக்கு கம்மியாக தான் இருந்திருக்கும் போல். அதனால கறி வாங்கிட்டு வந்து அவியலே சமைச்சு தந்தாவ. இப்போ தான் வெளியே போன விட்டி.
அட நம்ம அண்ணன் சமையலா இன்னைக்கு? அதானே பார்த்தேன். நீங்கள் செய்த மாதிரி இருந்தால் எங்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பியல்லா, எப்படி ஆளுக்கு சத்தோல கொடுத்துருப்பியே. அதானே எப்படி இப்படி தனியாக உட்காந்து திங்காவன்னு நினச்சிட்டேன். சாரிக்கா.
<laughs> பரவாயில்லட்டி பெரிய பொண்ணு, உட்காரு. என்ன விஷயமா வந்தா?
என்னடா மடியில் கிடந்ததை எடுத்துட்டேனேன்னு பாக்கியலோக்கா. எப்படி எனக்காக நீங்கள் அடுப்பங்கரைக்கு போய் எனக்கு சோறு வச்சு கொண்டு வரணும்ல. நீங்களே மாச்சலாக இருக்குன்னு சொல்லி தான் அண்ணனையே சமைக்க சொல்லியிருக்கிய. அதனால நான் இதையே சாப்பிட்டுக்கிட்டேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இப்போ சத்தோட நேரத்தில் கிளம்பிடுவேங்க்கா. ரெஸ்ட் எடுங்க, பிறகு நீங்கள் அடுப்பங்கரையில் போய் போட்டு சாப்பிட்டுக்கிடுங்க. என்ன?
தின்னி பண்டாரம் நான் ஆசையாக போட்டுட்டு வந்தேன் சாப்பிட. அவ வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு கதையை பாருங்களா.
ஞம் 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 ஞம். ஏக்கா கோழி குழம்பு நல்லா ருசி பார்த்துக்கிடுங்க, சூப்பராக இருக்குது திங்க.
ஓசியில் தின்னா அப்படிதான்ட்டு இருக்கும்.
ஐயய்யா, நான் வந்து சாப்பிட்டுட்டு வந்த கதையே மறந்துட்டேன் பாருங்களா. போன வாரம் உங்களுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் கேசரி வச்சு தந்தேன்லக்கா, அந்த டிஃபன் பாக்ஸை இன்னும் தரையே இல்லை நீங்கள். எங்கள் மாமியா வேற அதை காணலை காணலைன்னு வீடெல்லாம் தேடிட்டு கிடந்து உங்ககிட்ட தான் இருக்குன்னு சொன்னால் எப்போ கொடுத்தா எப்படி கொடுத்தான்னு கேள்வி மேலே கேள்வியாக கேட்கும். அதான் நைஸாக சரி வாங்கிட்டு வந்துடுவோம், கேட்டால் நீங்கள் ஒழுங்காக தேடலை அங்கே தான் இருந்ததுன்னு சொல்லிடலான்னு வாங்க வந்தேன். அதை சித்த எடுத்துகிட்டு வரீங்களாக்கா?
ஆ எடுத்துட்டு வாரேன்.
ஏக்கா அப்படியே வரும்போது சும்மா எடுத்துகிட்டு வராதியக்கா. வெறும் டிஃபன் பாக்ஸாக ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வாங்கிட்டு போகக்கூடாதுன்னு எங்கள் பாட்டி சொல்லியிருக்காவே.
வெறும் டிஃபன் பாக்ஸை வாங்கக்கூடாதா? அதுக்கு என்ன செய்யணும்?
சத்தோல கோழி குழம்பு அதில் வச்சு கொடுங்கக்கா, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிடுவேன்ல.
அதான் இப்ப திங்காலட்டி, இது போதாதா?
வீட்டுக்கு போய் கொஞ்சம் வயிறு பசிக்குள்ளக்கா, அப்போ நான் ஊற்றி திம்பேல்ல.
ஏட்டி அவியலே கொஞ்சமாக தான் குழம்பு வச்சிருக்காவட்டி.
அப்படியாக்கா? அப்போ நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா போல் வச்சு தெரியல டிஃபன் பாக்ஸில் நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஐம்பது ரூபா தரணுமா?
ஆமாக்கா, குழம்பு சொத்தோல தானே இருக்குன்னு சொன்னியே. வெறும் டிஃபன் பாக்ஸ் அப்படி வாங்கிட்டு போகக்கூடாதுக்கா, உங்களுக்கும் எனக்கு சண்டை வந்துடும்.
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் வராது, டிஃபன் பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு கிளம்பு நீ.
ஏக்கா அப்படியெல்லாம் சொல்லாதியே, சண்டை வந்துடும். அப்புறம் உங்களுக்கும் எனக்கு சண்டை வந்தால் எனக்கு கஷ்டமாக இருக்கும்லக்கா.
ஏம்மா கறி குழம்பே தாரேன், வாங்கிட்டு போம்மா, ரூபாயெல்லாம் என்கிட்ட ஒன்றும் கிடையாது.
ஆ அப்போ சரிக்கா, எடுத்துகிட்டு வாங்க.
என்னத்தை செய்யவோ இவ்வளெல்லாம்.
ரெண்டு பேரும் எதுக்கு மல்லு கட்டிட்டு கிடந்தியே? நானும் பல தடவை ஏசி பார்த்துட்டேன், அடித்து பார்த்துட்டேன். இனி கருக்கு மட்டையை ஒரு நாள் எடுத்து வெளுத்தாதான் சரிப்பட்டு வருவியேன்னு தான் நினைக்கேன்.
ஏம்மா நீங்க கொடுத்தியெல்லாம் கேக்கு, அதை நான் செத்தோட தாம்மா சாப்பிட்டேன், மீதியை பிறவு சாப்பிட்டுக்கிடலான்னு வச்சிருந்தேன், இவன் எடுத்து தின்னுட்டான்.
ஏம்மா அங்கேருந்து கேட்க தானே நான் தான் தின்னேன்டி, இதுக்கா ரெண்டு பேரும் மல்லு கட்டிட்டு இருந்தியே?
ஐயையோ நான் தான் சாப்பிட்டேன், ஆனால் அம்மா அவையே சாப்பிட்டேன்னு போய் சொல்றாவ. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஏன் மட்டி நான் சாப்பிடக்கூடாதா?
நீங்க தானம்மா சொன்னீங்க சூத்தப்பல் இருக்கு எனக்கெல்லாம் வேண்டான்னு சொன்னீங்க, அதனால தான் நான் அவன்கிட்ட கேட்டேன். நீங்களும் சாப்பிட்ருக்க மாட்டியே, அப்பாவும் இன்னும் வரல, அப்போ இவன் தான் வீட்டில் கிடந்தான், அதான் இவன் தின்னானோன்னு நினச்சேன்.
நல்லா நினச்சப்போ வாய் ஒரு மாதிரி நம நமன்னு இருக்குன்னு தான் வந்தேன். அந்த ஆள் அங்கே கடந்து எடுத்து தின்னுப்ட்டேன். இதுக்கு ஒரு பெரிய சண்டையை போட்டு ஏழரை கூட்டிகிட்டு இருக்கியே ரெண்டு பேரும்.
எங்கேருந்து எடுத்து சாப்பிட்டியே கரெக்டாக சொல்லுங்க பாப்போம்.
அது அந்த மேசை மேலே தானே கடந்து.
மேசை மேலெல்லாம் ஒன்றும் கிடக்கல, நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். என்ன
அதான் அந்த ஃப்ரிட்ஜு தான், வாய் தவறி அப்படி சொல்லிட்டேன். நான் தான் தின்னேன்னு சொல்லியே இப்போ பிறவும் இல்லை இல்லைங்க.
ஏம்மா நீங்கள் தின்னா பரவாயில்ல, அவன் அவன் பங்கும் தின்னுட்டு என்னோட பங்கும் எடுத்து சாப்பிட்டானோன்னு தான் நான் சண்டைக்கு போனேன்.
அதான் இப்போ தெரிஞ்சிட்டுல, ரெண்டு பேரும் போய் வேலையை பாருங்க. நீ என்னல இப்படி நின்றுட்டு இருக்க? உன்னை என்ன பொண்ணா பார்க்க வந்தவ கையை கட்டி நின்றுட்டு இருக்க?
ஏம்மா அந்த கேக்கை நான் தாம்மா சாப்பிட்டேன்.
ஆ தெரியும் தெரியும். அக்காளுக்கு கொடுத்த மாதிரி தானல உனக்கும் கொடுத்தேன். உன் பங்கை தின்னுட்டால அப்புறம் எதுக்கு அவ பங்குல கையை வைக்க? நீ தான் தின்னன்னு எனக்கும் தெரியும். இதை சொன்னேன்னா இன்னும் சண்டை தான் கட்டிட்டு இருப்பீங்களேன்னு தான் நான் தின்னேன்னு சொன்னேன்.
அம்மா சாப்பிடணும்னு வரலம்மா, தண்ணி குடிக்க வந்தேன் அடுப்பங்கரைக்கு, ஏதாவது சாப்பிடணும் போல இருந்துன்னு பார்த்தேன், அந்த ஆளை கேக்கு இருந்தா அதான் சாப்பிட்டேம்மா, சாரிம்மா.
ஏதாவது சாப்பிடணும் போல இருந்தால் அம்மாட்ட வந்து கேளுல, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லியே. இதுக்காக அவ பங்கை எடுத்து இப்படி திங்கலாமா? இனி அப்படி செய்யக்கூடாது என்ன?
சரிம்மா.
தின்பண்டமும் வீட்டில் ஒன்றும் கிடையாது, எல்லாம் தீர்ந்து போயிட்டுன்னு நினைக்கேன். சரி அப்பாட்ட ஃபோன் போட்டு தின்பண்டம் வாங்கிட்டு வர சொல்லி என்ன, அதை சாப்பிடு.
ஆ ஆட்டுமா.
ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருக்கணும் என்ன. இன்னொரு தடவை ரெண்டு பேரும் சண்டை கட்டியதை பார்த்தேன்னா கருக்கு மட்டையில தான் அடிப்பேன்.
இனிமேல் சண்டை போட மாட்டேம்மா.
போ.
நல்ல வேளை அம்மா அடிக்கலை, அடிச்சிருந்தாவன்னா அவ்வளோதான், கண்ணெல்லாம் பழுத்து போயிருக்கும்.
இதுங்களை ரெண்டையும் வச்சு வளர்க்கறதுக்குள்ள ஏன் ஜீவனெல்லாம் போயிரும் போல.
என்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணடியிலும் உன்னருகிலே வேண்டுமே. சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும் எண்ண முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே.
நீதானே பொஞ்சாதி, நானே உன்.
ம் மேடம் என்ன குறுகுறுன்னு அப்படி பாக்குறீங்க?
ஏன் புருஷன் நான் பார்க்கேன்.
அப்படிங்களா குட்டிமா?
ஆ மண்டி பட்டுமா.
இந்த சேலையில நீ எப்படி இருக்க தெரியுமா? தேவதை மாதிரி இருக்கு.
ஆ அப்போ இந்த சேலையில் மட்டும்தான் நான் தேவதை மாதிரி இருக்கேன். மற்ற ட்ரெஸ்லாம் நான் என்ன கேவலமாவா இருக்கேன்?
சேச்சே, மற்ற ட்ரெஸ்லயும் என் குட்டிமா அழகா தான் இருப்பா. இருந்தாலும் சேலையில தான் அவ தனி அழகு தெரியுமா?
ஓஹோ, ஏன் அப்படி?
ஏன் அப்படின்லாம் தெரியல, ஆனா இந்த சேலைக்கே நீ கட்டின பிறகுதான் அழகு கூடி இருக்கு.
எப்பா எப்பா எப்பா, ஐஸ் வைக்கலாம், ஐஸ் கட்டியை தூக்கி தலையிலேயே வைக்கக்கூடாது இப்படி.
சேச்சே, அப்படி நான் செய்வேனா சொல்லு? ஐஸ் கட்டியை தூக்கி தலையில வச்சா என் தங்கத்துக்கு தானே ஜுரம் வரும்.
எப்பா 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 முடியலப்பா.
தோ முடி இருக்கே.
ஐயா என்ன இதுக்கு பேர் ஜோக்கா?
இல்ல கேக்கு.
லவ் பண்ணும்போதெல்லாம் நல்லா தானே பேசினேன், வர வர பாரு ஒரே மொக்க காமெடியாக செய்கிறா.
ஏன் முன்னாடி நான் நல்லா காமெடியா பேசுவேனோ?
யாரு நீ காமெடியாக வேற பேசுவ? அதெல்லாம் உனக்கு சுட்டு போட்டாலும் வராது. முன்னாடி நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசினேன், இப்போ கொஞ்சம் மொக்க காமெடியெல்லாம் பண்ணுற.
அடிப்பாவி, கட்டின புருஷனை பார்த்து இப்படி எல்லாமா சொல்றது?
வேற எப்படி எல்லாம் சொல்லணும் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
தெரிஞ்சுக்கிறியா?
ஏய் கள்ளன்.
சேச்சே, உன் புருஷன். எம்மா தாயே, உடனே நீ என் கள்ள புருஷன் சொல்லிடாத, அது வேற மாதிரி அர்த்தமாயிரும்.
நினச்சி பாரேன், நான் கூட அந்த மாதிரிலாம் யோசிக்கலல.
அதான் தெரியுமே, நீ யோசிக்காம எடக்கு முடக்கா பேசிடுவேன் தான் சொன்னேன்.
ஆஹா சரி, எவ்வளோ நேரம் இப்படியே பேசிக்கிட்டு இருப்ப? கல்யாணத்துக்கு முந்தி தான் என்ன தூங்க விடாமல் ஃபோன் பேசு ஃபோன் பேசுன்னு ராத்திரியில் டார்ச்சர் பண்ணுவ. கல்யாணத்துக்கு பிறவும் பேசிட்டே தான் இருக்க சொல்லியா? எப்போ தான் என்ன தூங்க விடுவ?
அடி பாவி, அப்ப நான் உன்னை கல்யாணத்துக்கு முந்தி டார்ச்சரா பண்ணேன், நீ விருப்பப்பட்டு என்கிட்ட ராத்திரியில பேசலையா?
<laughs> அது வந்து லவ் டார்ச்சர்னு சொல்ல வந்தேன்.
நல்லா சமாளி, என்ன உடனே பல்ட்டி அடிச்சிருவா.
பல்ட்டி அடிக்க நான் என்ன குரங்கா?
ஆமா, மலை குரங்கு.
ஐயாப்ப.
ச்சே, இவ்வளவு நேரம் கனவா கண்டுட்டு இருந்தோம். சரி, போன் போடுவோம் அவளுக்கு.
ஹலோ.
என்ன அதுக்குள்ள தூக்கமா உனக்கு?
ஆமாம் பட்டு, தூக்கமாக வருது.
சரியா போச்சு போ, ஆசையா பேசலான்னு வந்தேன்.
அப்படியா?
ஆ நான் ஆசையா பேசலான்னு வந்தா நீ இப்படிலாம் தூங்கி வழியா? இனி என்னத்த பேச? சரி சரி, நல்லா தூங்கு என்ன. Good night மக்களே, உங்களுக்கும் குட் நைட்.